Hi, welcome to my channel. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே பிடிச்ச, அதாவது பிடிச்சன்னு சொல்கிறத விட ஹெல்ப்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து கருணைக்கிழங்கு குழம்பு பண்ண போகிறோம். இந்த கிழங்கை பற்றி நிறையா பேருக்கு எந்த புரிதலுமே இல்லை. அதை வந்து மார்க்கெட்டில் பார்த்தாலும் கூட வாங்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்குகளை வாங்கிட்டு வருவாங்க, இதை வாங்க மாட்டாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளம். இது வந்து மூலம், மலச்சிக்கல் இந்த மாதிரியான நோய்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ரெமெடி. நீங்கள் எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இது மாதிரி ஒரு ரிசல்ட் வந்து எதுவுமே கொடுக்க முடியாது. இதை வச்சு ஒரு ஒரு சூப்பரான ஒரு குழம்பு நான் ரெசிபி இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம நார்மலாக எப்பவும் தாளிக்கிற மாதிரி நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். தாளித்ததுக்கப்புறமா அது அதில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து யூஸ்வலாக எல்லோரும் பண்ணுற மாதிரியான தாளிப்பு தான். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இதில் அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஸோ ஃபைபர் இருந்தாலே இந்த நோய்களுக்கு வந்து தீர்வு தான். இன்னும் பெரும்பாலான நோய்களுக்கு காரணமே நமக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது அஜீரண கோளாறு தான். அந்த அஜீரணத்துக்கு வந்து இந்த இது மாதிரி ஒரு ரெமெடி எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து நிறைய சித்தா ஆயுர்வேதத்தில் கூட இந்த மாதிரியான இதில் இதை இதை வச்சு வந்து நிறைய லேகியம்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது அதை பற்றி எனக்கு தெரியல, நான் பார்த்ததும் இல்லை, பட் கேள்விப்பட்டிருக்கேன். அதை விட நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டா இன்னும் நல்லது தான். அந்த தாளிப்பில் வந்து கொஞ்சமாக வந்து நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது சின்ன வெங்காயம், நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நான்லாம் ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் நான் ஒரு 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 நூறுலேருந்து இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருவேன். ஸோ சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக நாலு பல் பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தக்காளி, சின்ன சைஸு தான், மூணு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். இது வந்து நம்ம எல்லா குழம்புக்கும் பண்ணுற அதே ஸ்டார்டிங் மெத்தடு தான். அதே மாதிரி பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் வந்து கல்லுப்பு ஆட் பண்ண போகிறோம். கல்லுப்பு எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக அது ரெண்டுமே வதங்கிடும். கல்லுப்புங்கிறது வந்து எல்லா குழம்புக்குமே கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அயோடைஸ்டு சால்ட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர் நல்லா இருக்காது. கல்லுப்பில் வந்து ரொம்ப சத்துக்கள் இருக்குது. நிறையா பேர் கல்லுப்பு யூஸ் பண்ணுறதில்ல, அளவு தெரியாதுன்னு. கல்லுப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த இந்த குழம்புல வந்துட்டு என்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னா மெக்னீஷியம், பொட்டாசியம், அயன் கூட இந்த கிழங்குல இருக்குது. ஸோ அந்த கிழங்கு அந்த இந்த கிழங்கு வந்து நிறையா பேர் வாங்குறதும் இல்லை, யூஸ் பண்ணுறதும் இல்லை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்ற எந்த கிழங்குலையுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஒரு வாரத்தில் ஒரு தடவை வச்சு கொடுங்க. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லாம் சரியாக பாத்ரூம் போகலைன்னா இந்த குழம்பு வந்து வச்சு கொடுத்து ஒரு நாலே நாலு உருண்டை மட்டும் ஊட்டி விட்டிங்கன்னா போதும். அவங்களுக்கு வந்து மறுநாள் நார்மலாக யூஸ்வலாக போகிற மாதிரியே உங்களுக்கு பாத்ரூம் போவாங்க. டிசென்ட்ரி அந்த மாதிரிலாம் போகாது. உங்களுக்கு நார்மலாக ஒரே ஒரு தடவை எப்பவும் போகிற மாதிரி வயிறு நல்லா நார்மலாக க்ளீன் க்ளீனாக வச்சுக்குவோம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறமா புளியோட தண்ணி, அதாவது புளியை நான் கரைக்கலை, அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த மாய்ஸ்சர் வேணும் அப்படின்னு அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா புளியும் கரைச்சிக்கிடுவோம். அது கொதிக்கட்டும். அது கொதிக்கிற கேப்பில் லைட்டாக கொதி வரட்டும். அந்த கேப்பில் நான் நல்லா புளியை கரைச்சிட்டு அதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த கருணைக்கிழங்குக்கு வந்து சித்தா ஆயுர்வேதத்தில் கூட ரொம்ப வந்து சஜஷன் கொடுக்குறாங்க. அதில் லேகியம்லாம் கொடுக்குறாங்க. நம்ம லேகியத்தெல்லாம் சாப்பிட தேவையில்லை. இந்த மாதிரியான நோய்ங்களுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கருணைக்கிழங்கு வாங்கி ஒரு நாலு நாள் வீட்டில் போட்டுருங்க. அது பாட்டில் காயட்டும். அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அந்த காரத்தன்மை எதுவுமே இருக்காது. குழம்பு நல்ல டேஸ்ட்டாக வரும். இந்த கருணைக்கிழங்குல பொரியல் எதுவுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி குழம்பு பண்ணி சாப்பிட்லாம். இந்த புளிக்கரைசல் அளவாக ஊற்றுங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா புளிப்பாக இருக்கும். ஸோ வந்து குழம்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால் புளிப்பு வந்து நார்மலாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச கிழங்கையும் வந்துட்டு எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு ரெடி ஆகிடும். கருணைக்கிழங்குல வந்துட்டு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை வந்து யாருமே பெருசாக வெளியில் சொல்கிறதில்ல. ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து எப்படியாவது ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறையோ வாரத்தில் ஒரு முறையோ கண்டிப்பாக இதை செஞ்சிடுவேன். இதை வந்து வேறு பொரியல் அந்த மாதிரி செய்ய முடியாதுன்றதுனால ரெண்டே ரெண்டு டைப்பு தான். ஒன்று மசியல் பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரியான குழம்பு வைக்கலாம். நீங்கள் குழம்பு சாப்பாடுக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி குழம்பு வைங்க. இதுதான் அந்த கிழங்கு. இதை வந்து நான் குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் நல்லாவே வச்சுக்கிட்டேன். அப்புறம் தோலை எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நல்லா மசிச்சுக்கணும். இங்கே கை வச்சு கூட மசிச்சுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால நான் கரண்டி, அதே குழம்புக்கு யூஸ் பண்ண அதே கரண்டி வச்சு நல்லா மசிச்சுக்கிறேன். ஸ்மாஷர்லாம் தேவையில்லை. நமக்கு வந்து இது ரொம்ப சாஃப்டாக வெந்ததுனால சும்மா லைட்டாக அமுக்குனாலே போதும். அதை வந்து நம்ம குழம்புல வந்து நல்லா குழம்பு கொதி வர்ற கேப்பில் நம்ம இதை மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு இதை வந்து சேர்க்க போகிறோம். இந்த குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான ஒரு இதாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக இந்த கிழங்கு வாங்கி செஞ்சுடுவீங்க. ஆனால் காரத்தன்மை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் இருந்தால் இது மசியல். உங்களுக்கு கெட்டியாக சாப்பிட பிடிக்கும்னா இப்போவே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். பட் நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். ஸோ கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் குழம்பு டெக்ஸ்சரில் வந்துடும். நீங்கள் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்ற தேவையே இல்லை. காரணம் என்னென்னா இதுவே நல்லா கொல கொலப்பாக இருக்குன்றதுனால தேங்காய் தேவையில்லை. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக எந்த கிழங்கும் வச்சு சாப்பிடாம ஒரு பச்சை காய்கறிகளை ஏதாவது சைட் டிஷ்ஷாக வச்சு நீங்கள் தொட்டுட்டு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ ஃபைபர், அவ்வளோ ஒரு ஒரு நியூட்ரிஷன் எல்லாமே அதில் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த ஏன்னா பெரும்பாலான நோய்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் தான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ நம்ம சாப்பாடுலேயே வந்துட்டு எப்படி எப்படிலாம் நம்மளுக்கு வந்து நோய்களை சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சேனலை நம்ம காட்டுறோம். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு பார்க்குறீங்க, பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் போட்டாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சின்ன விஷயம்னு நினைக்காதீங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு வந்து மேலே மல்லித்தழை எதுவுமே தூவ வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. நல்லெண்ணெயில் பண்ணுங்கள், செக்கு எண்ணெய் மட்டுமே யூஸ் பண்ணுங்கள், கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து உணவே மருந்தாக மாறிடும். நமக்கு வந்து தேவையில்லாமல் மருந்து மாத்திரைகள்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் தான் கொடுக்கும். உங்கள் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.